நடந்து முடிந்த மத்திய பிரதேச சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அமோக வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. அம்மாநிலத்தின் முதல்வராக இருந்த சிவராஜ் சிங் சௌஹான் தலைமையில் தேர்தலை சந்தித்த பாஜகவுக்கு எதிர்பார்த்ததை காட்டிலும் இந்த முறை கூடுதல் இடங்கள் கிடைக்க பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்துள்ளது. பாஜகவுக்கு பெரும் வெற்றியை தேடித் தந்ததால் முதல்வராக இருந்த சிவராஜ் சிங் சௌஹான் இந்த முறையும் தனக்கே முதல்வர் பதவி கிடைக்கும் என மலை போல நம்பியிருந்தார். ஆனால் பாஜக மேலிடம் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் பொருட்டு இந்த முறை மத்திய பிரதேசத்தின் முதல்வராக மோகன் யாதவ் என்பவரை நியமித்தது. இது முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹானுக்கு பெரும் ஏமாற்றமாக அமைந்தது. இந்நிலையில் ஆதரவாளர்களுக்கு மத்தியில் பேசிய முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹான் முதல்வர் பதவி பறிபோனதால் கண்ணீர் விட்டு கதறி அழுதார். இணையத்தில் வைரலாகி வரும் இந்த காட்சியை பார்த்து வரும் பலரும் மத்திய பிரதேசத்தின் நீண்டகால முதல்வராக இருந்தும் கூட பதவி ஆசை இன்னும் இவரை விடவில்லை. புதியவருக்கு கிடைத்த வாய்ப்பை ஏற்க மனமில்லாமல் அழுவது அழகல்ல என விமர்சித்து வருகின்றனர்.